அங்கே பாருங்க, பழைய நம்ம ரெண்டு சின்ன பூனை இருந்துச்சு இல்லையா, அது பாருங்க இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு ஜன்னல் வழியா எட்டி போறாங்க. எவ்வளோ சேட்டை பாருங்க. இன்னொரு ஆளு எகிரி குதிக்க போறாங்க. மியா பாப்பா போகக்கூடாதா பாப்பா, கேட்கல, அப்படியே நிக்கிறாங்க. ஏற முடியல இறங்க முடியல அப்படியே இருக்காங்க. இன்னொரு ஆளு அடுத்து நான் ஏறணும்னு ரெடியா நிக்கிறாங்க. வா இங்க வா, வா அப்படியா வா, அக்காட்ட வா. ஓ மாட்டிக்கிட்டாங்க, வர மாட்டேங்கிறாங்க. வா சரி போய் போப்புனா. போயிடுச்சு. இவங்களுக்கும் அந்த வீட்டுக்குள்ள போகணும்னு ஆசை. ம் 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 மியா எங்க போற பாப்பா? இந்த பூனை தாங்க இந்த இருக்கக்கூடிய அந்த இப்ப நம்ம ரெண்டு பூனையுமே நல்லா பாத்துக்கிறாங்க. எங்க காணோம் அந்த பூனைய? ஊசி. இந்த வந்துட்டாங்க பாருங்க. எங்க அம்மா வீட்டுக்கு எல்லா பூனையும் நான் கூப்பிட்டு வந்துட்டேன். ஸோ அவங்க வந்து பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்காங்க. இவங்கள பாருங்க எங்க ஏறிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. பாப்பா பாப்பா இந்த குட்டி பூனையை பார்த்துக்கூடா பாப்பா. இவங்க நல்லா பார்த்துக்குவாங்க. நம்ம ஊருக்கு எங்கேயா போயிட்டா கூட இந்த செல்ல பிள்ளைய நல்லா பார்த்துக்குவாங்க. இங்கே பக்கத்தில் வந்து திருவிழா நடக்கிறதுனால கொஞ்சம் சவுண்டு வந்து கேட்கும், வெளி சவுண்டு. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எங்கள் பூனை பார்த்தீங்களா, எங்கள் சின்ன கருவாடு. நம்ம ஊரில் பார்த்தோம் இல்லையா, என் வீட்டில் இருந்த பூனைங்க ரெண்டும் ஊர்லேருந்து தூக்கிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து இவங்க இன்னும் சின்ன பூனை மட்டும் அவங்க அம்மா பற்றி இன்னும் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால எப்பயுமே அந்த பெரிய பூனையை விட மாட்டேங்கிறாங்க, அவங்க பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பாருங்க, உள்ள போ, நீ உள்ள போ, போ உள்ள போ. கருப்பு பூனை தனியாக விட்டு அது பாட்டு விளையாண்டுட்டே இருக்காங்க. ஆனால் வெள்ளை பூனை போய் தனியாக போய் விளையாட மாட்டேங்கிறாங்க. இப்படி ஏதாவது 2-3 பூனை இருந்துச்சுன்னா பக்கத்தில் வந்து என்ன ஏது அப்படின்னு பார்க்க வராங்க. இங்க இருங்க, எவ்வளோ என்ஜாய் பண்றாங்கன்னு பாருங்க. மியா என்னம்மா செய்றீங்க? கருவாடு எட்டி பக்கத்துல பாருங்க. கண்மணி தான் இவங்களை பாத்துக்கிறாங்க. இதுல இன்னொரு பூனை இருக்கு இல்லையா, அந்த பூனை வந்து மேக்ஸிமம் இவங்களோட செட் ஆக மாட்டாங்க. இந்த பூனை தான் செட் ஆவாங்க. எப்படி பார்த்தா பாருங்க. இவங்க பேரு வெள்ளலி. ஆக்சுவலா இப்ப நம்ம ஊர்ல பார்த்த 2 பூனைக்குமே நாங்க பேர் வச்சிட்டோம். இவங்க பேரு வந்து குட்டி கண்மணி, இவங்க பேரு குட்டி பொன்மணி. சரிங்களா, இதான் இவங்களோட பேரு. இனிமேலு என்னம்மா கண்மணி கூப்பிடுறது பாருங்க, நான் தூக்கணுமா இவங்கள? சின்ன குழந்தைங்க மாதிரி என்ன தூக்க சொல்றாங்க. நானும் எத்தனை தடவை தூக்கி தூக்கி வைக்காத. பைரவா பைரவா பாருங்க, பூனைக்கு வச்சு பாலை குடிச்சிட்டு இருக்கான். போடா அடி காம்பங்க போ, பூனைக்கு வச்சது போ, பாப்பாக்கு வச்சது உனக்கு வேண்டாம் ஓ. சரி அதை மட்டும் குடி. இப்படிதாங்க பூனைக்கு வைக்காத புள்ள இவங்க குடிச்சிட்டு போயிடுவாங்க. இவன் கருப்பெல்லாம் குடிச்சிட்டு போயிடுவான்.
இங்க இங்க சண்டையை பாருங்க. எப்படி சண்டை? ம். ஏம்மா அக்கா அடிக்காதா உன்ன? போதும் பைரவா பாப்பி, போடா நீ போ, அந்த வீட்டுக்கு போ. ம். லூசு குட்டி, லூசிமா. அவங்கள பசிக்க ஆரம்பிச்சிச்சு, போய் குடிக்க போறாங்க. இவங்கள பாருங்க. நம்ம கண்மணி வந்து இந்த நம்ம பொன்மணி பாப்பாவோட விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம பழைய பூனை இருக்கு இல்லையா, அதுவும் இவங்கள மேலேருந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. என்னெல்லாம் பண்றாங்க பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். ஏதாவது சாட்டில் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, அதுக்கு ரிப்ளை பண்ணணும், பேசணும்னு நினைக்கிறீங்க. பட் அதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஏன்னா எங்கள் பூனைங்க மேலே எல்லாருக்குமே வந்து அன்பு இருக்கும். அது எந்த பூனையாக இருந்தாலுமே எல்லாருக்குமே அன்பு இருக்கும். ஸோ அந்த அன்பை நீங்கள் வந்து உங்களுடைய லைக்ஸில் காட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல காட்டுங்க, சரிங்களா? என்கிட்ட வந்து பேசுறதுனாலயோ எங்கள் பூனைகளை பற்றி இங்கே நம்ம கம்யூனிகேட் பண்ணுறதுனால ஒன்றும் இல்லை, சரிங்களா? எல்லா பூனைகளும் நல்ல பூனைங்க தான். அதை நாங்கள் வளர்க்குற விதத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் வேணால் அதை மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? அதை வந்து நம்ம நார்மலாக இதை வீடியோவாக போடுவேன் இல்லையா, அப்போ அதில் போட்டுவிடுங்க. இந்த சாட்டில் பேசணுன்னு விருப்பப்படணும்னு நினைக்காதீங்க, சரிங்களா? யாருக்கும் யார் மேலேயும் பயம் இல்லை. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நம்ம பூனையை தான் ரசிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? பூனைகள்லாம் நமக்கு எவ்வளோ செல்லங்களாக இருக்காங்க பாருங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம இதுகளை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷம் வருது. நம்மளுடைய கவலைகள்லாம் மறந்து போயிடுது. இந்த ரெண்டு பூனையும் நாங்கள் ஊருக்கு தூக்கிட்டு வந்ததுக்கு எவ்வளோ பெரிய சிரமப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் என்ன செய்யுது, எப்படியோ தூக்கிட்டு வந்துட்டோம். எங்கள் அம்மா வீட்டில் தான் இப்போ இவங்க இருக்காங்க. பாருங்க, இன்னும் அடுத்து நாங்கள் ஊருக்கு போகும்போது கூட்டு போக போகிறோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அது வரைக்கும் இவங்க இந்த பூனைகளோட இங்கே செட் ஆயிடுவாங்க. இங்கே வந்து இதே நம்ம வீட்டில் இருக்கும்போது இந்த பூனைங்க ரெண்டு பூனைங்க சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம குட்டி முருகாவோடெல்லாம் நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த வெள்ளை பூனை பார்த்துட்டே இருக்காங்க. பொன்மணி போய் பாப்பா, வெள்ளெலி. அவங்களுக்கு பொன்மணி பேர் வச்சாலும் வெள்ளை எலி அப்படிங்கிறதும் ஷார்ட் நேமாக வச்சுருக்கேன் நான். இவங்களுக்கு கருப்பு எலின்னு தான் பேர், சரிங்களா? வேற நல்ல நேம் வச்சோம், இருந்தாலும் நமக்கு செல்லமாக வைக்கும் இல்லையா, அதனால் நம்மளுடைய குட்டி பூனைக்கு அப்படி பேர் வச்சிட்டோம். பாருங்க எவ்வளோ சேட்டை பாருங்களேன். அப்படியே பாருங்க என்ன பண்றாங்க. யார் எவ்வளோ இருக்கிறது? மியா, லூசிமா, ஓய் குட்டி முருகா, குட்டி முருகாவா நீங்க? இங்க பாருங்க.
அப்படியே பாருங்களேன், எங்கள் பைரவனும் பார்த்துட்டே இருக்கான். எங்கள் பைரவன்ட்டு நாங்கள் முதல்ல சொல்லிட்டோம், இது நம்ம பாப்பா, எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவன் பேசாமல் இருக்கான். இந்த பூனைங்க சேட்டை பண்ணால் சொல்லுவோம், நீங்கள் ரொம்ப சேட்டை பண்ணீங்கன்னா நீங்கள் பப்பிக்கும் இல்லை பைரவனுக்கும் சிக்கன் தான் மட்டன் தான் இல்லை டின்னருக்கு தான் அவனை கொடுத்துருவோம், சேட்டை பண்ணாதீங்க அப்படிங்கிறது. இந்த சின்ன பூனைங்க ரெண்டுமே வந்து பால் குடிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கு வந்து ஃபில்லரில் கொடுத்து பழகுறதுனால அவங்க வந்து அதை தான் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. வளர்ந்துட்டாங்க அவங்க, அப்போ வந்து ஃபில்லர் தேவையில்லைன்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. எனி டைம் ஃபில்லர் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பாருங்க, அந்த கருப்பு பூனை அந்த பெரிய வெள்ளை பூனையை விடவே மாட்டேங்கிறாங்க. அவங்க பின்னாடியே அம்மா மாதிரி நினச்சிட்டு அவங்க பின்னாடியே போகிறாங்க. பாப்பா நீ போய் கூட்டு வாடா பாப்பா, ரெண்டு பூனையும் கூட்டு வா. மியா இப்போ உள்ளே போய் கூட்டு வா, யாரும் பேத்தியா. பஸ் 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 மியா பூசிமா இங்க வாமா செல்லம், வாங்க வாங்க. பஸ் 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 பூசி. அங்க பாருங்க, அவங்கள அம்மா நினைச்சுக்கிட்டு பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்க. வெள்ளை பூனை தான் பாவம். பொன்மணி ஏம்மா இவங்க அப்பப்போ பார்ப்பாங்க. இவங்க தான் நாட்டாம இந்த பூனை இவங்களுக்கு. இவங்களுக்கு வைக்கிற பூனையெல்லாம் மேக்ஸிமம் குடிக்கிறது இந்த பெரிய பூனை தான். இந்த இவங்களும் இவங்களுடைய தங்கச்சியும் தான். சின்ன பூனைங்க குடிக்குவா அப்படின்னு வந்தாங்கன்னா 2 வாய் தான் குடிப்பாங்க, அடுத்து குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இன்னும் தட்டில் ஊற்றி கொடுத்து பழக்கப்படுத்தலை, இன்னையிலேருந்து தான் கொடுத்துருக்கோம். இவங்கள பாருங்க, அவங்க ஒரு பக்கம் விளையாண்டுட்டு இருந்தா இவங்க சண்டை பாருங்க, இவங்களுக்குள்ள சண்டை. வெள்ளை பூனைக்கு விளையாடணும்னு ஆசை, ஆனால் இந்த விட மாட்டேங்குது பாருங்க கருப்புனை. பாப்பா அதை கடிக்கூடாது. இந்த பூனைட்ட சில சேட்டைகள்லாம் அதிகமாக இருக்குதுங்க. இந்த குட்டி முருகாட்டை என்ன பண்ணுறான்னா, பேப்பர் ஏதாச்சும் பார்த்தா கடிச்சு வச்சிடறான். வயர் தொங்குனாலும் அதை பிச்சு விடணும்னு நினைக்கிறான், கடிக்கிறான். இதெல்லாம் பார்த்துட்டு இந்த குட்டி பூனைங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, புதுசாக பேப்பரை பரண்டுறது, கிழிக்கிறது, அப்புறம் வயரை வந்து வாய் வச்சு கடிக்க வர்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வாயிலே தட்டி விடுறது, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூனைகிட்டையும் சொல்கிறது, சின்ன பிள்ளைங்களுக்கு நல்ல பழக்கம் கற்றுக்கொடு, இதெல்லாம் பண்ணாத அப்படிங்கிறது. இருந்தாலும் அது செய்கிற சேட்டையை அது பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம ஓரளவு கொண்டு வருவோம் அப்படின்னு பார்ப்போம். இங்கே இருக்கிற இவங்க இவங்க இதை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம ஊருக்கு போயிட்டோம்னா இந்த பூனைங்க வந்து நம்ம சொல்கிறதான் செய்வாங்க இல்லையா? மியா வஸ் வஸ் வஸ். எப்படி அமைதியா தேமேன்னு உட்காந்துருக்காங்க பாருங்க. நம்ம வெள்ளலி எப்பயுமே அவங்க அப்படிதாங்க. என்னை விட்டு அவங்க பிரிஞ்சிருக்கவே மாட்டாங்க. வெள்ளலிலாம் ரொம்ப வந்து சென்சிட்டிவான கேரக்டர். நம்ம வந்து ரொம்ப அன்பா இருப்பாங்க நம்ம மேல. நம்மளை எப்பயுமே தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆளு. ஆனா இந்த கருப்பு பூனை அப்படி கிடையாது. சிறுசு நம்ம இல்லாட்டா கூட இருந்துக்குவாங்க. சின்ன பூனை தான், அதை விட இது சிறுசு தான், இருந்தாலும் இருந்துக்குவாங்க. நம்ம பாலை மட்டும் கொடுத்துட்டு பார்த்துக்கோங்கன்னு யார்ட்டையா விட்டுட்டு போனோம்னா பேசாம அமைதியா இருந்துக்குவாங்க. ரொம்ப கத்த மாட்டாங்க. ஆனா வெள்ளை பூனை வந்து அப்படி இல்லை, கத்திக்கிட்டே இருப்பாங்க. நமக்கே சில நேரம் இரிட்டேஷனா இருக்கும். சரி அப்புறம் என்ன பண்றதுன்னா, நம்ம தானே வளர்க்குறோம், நம்ம பார்த்துக்கணும், நம்ம பாப்பா அப்படின்னு நினைச்சிட்டோம்னா பார்த்துக்கலாம். என் குட்டி பூனை பாருங்க. எல்லாத்தையும் தேமையே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. வந்து அதில் வந்து கலந்துக்க மாட்டேங்காங்க பூனை. வெள்ளலை வெள்ளலி நீயா இவங்களை பாருங்க, உருண்டு பரண்டு. இங்க இவ்வளோ நடக்குது. ஆனா ஒரு ஆள் அப்படியே பாருங்க நல்லா தூங்கிட்டு இருக்காரு. பைரவா பப்பிமா தூக்கம். இவங்களுக்கு ட்ரெஸ் இருந்தா போதும், ட்ரெஸ்ஸை பிடிச்சி ஏறுறது இறங்குறது எல்லாம் செய்வாங்க. இங்க அப்படியே பாருங்க. மியா பூசிமா இங்க வாடி பாப்பா, இங்க வா வா, அக்காட்ட வா. குடியா தூக்கம் வந்துச்சு உனக்கு, குடியா வரலையா நீ? அவங்க சண்டை போடுறாங்களாம், பார்த்துட்டே இருக்காங்க. வாங்க ரெண்டு பேருமே வாங்க. பால் குடிச்சாச்சு, தூக்கம் வந்துருச்சு. பாருங்க மறுபடியும் வெளில பூனையை பாடாப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா நினைப்பு அப்பப்போ வந்துருது. ஆனா சின்ன பூனைக்கு ஏமா இப்படி அக்காட்ட வாணி வா, அக்காட்ட வாணி. இவங்க சோலோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனியாவே சுத்துவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. கூட யாரும் வரணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்மளுடைய குட்டி முருகா இங்க பாருங்க, பார்க்கலாம் என்ன செய்றாங்கன்னு பாருங்க. கூடைக்குள்ள போயாச்சு. பாப்பா அப்படிலாம் பண்ணக்கூடாது பாப்பா, போ கொஞ்ச நேரம் தூங்கு. அவங்க ரெண்டு பேரும் விளையாடுறத மட்டும் பாருங்க. இவங்களுமே ஏன்டா அப்பப்போ நல்லா வந்து ஒட்டிக்குவாங்க. இந்த பூனை எங்க பாரு போ, ரொம்ப அன்பா இருப்பாங்க இந்த பூனை. சில பூனைலாம் பரண்டு எல்லாம் பண்ணல, தாவிட்டு வர்றது பாருங்க. போடா. ம் ம் போ நீ போ, அந்த அக்கா வந்துட்டா பாரு, போய் விளையாடு போ. ஒத்தைக்கு ஒத்த நல்லா சண்டை போடுவாங்க. நம்ம பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணும். ஆனா டைம் என்ன ஓடிக்கிட்டே இருக்கும். ஏய் பைரவா என்னாச்சு? பசி வந்துருச்சு சின்ன பூனைக்கு. ஆனால் பால் குடிக்கல, திரும்பி வந்தாச்சு. எங்க ஏறுறது பாருங்க, இங்க பாருங்க.
ஏய் பாப்பா எந்திக்கிறடா செல்லம் நல்லா. ம். மியா இங்க வா. குட்டி முருகா. அம்மா சேலையை பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறது தான் அவங்க வேலை. இவங்க இங்கே கூடைக்குள்ள போய் படுத்துங்க போகிறாங்க இவங்க. அவங்களுக்கு எப்படி பீரோவும் இவங்களுக்கு இந்த கூடைக்குள்ள ரெண்டு பூனையும் சேர்ந்து சண்டை. படுத்துக்காச்சு. ஏம்மா வெள்ளலி வாடி, வெளில வாடு பாப்பா, வெளில வாங்க. பொன்மணி ஏம்மா பாப்பா உன்னை தூங்க விட மாட்டேங்காளா? அவங்க எப்படி எப்படி தாவுறாங்கன்னு பாருங்க. தாவி மேலே ஏறி அங்கே அந்த ரூமுக்கு போகிறதுக்கு. ம். ம். பைரவா எங்கடா போயிட்டு வந்த? பப்பிமா. ஓடியாச்சு ஓடியாச்சு ஓடியாச்சு. எங்க? அப்படியே இங்கே ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்தாச்சு பாருங்க. என்ன வேலை பார்க்காங்க? ம். என்ன என்ன செய்கிற? பேக் மேலே ஏறணும் இறங்கணும், இதுதான் இவங்க வேலை. என்ன பண்ணுறீங்க? ஊருக்கு போமா? வரியா அக்கா கூட? மியா. ம். ஊருக்கு வா, கிளம்புவோம். நீ வந்து அந்த பொண்ணு அங்கே வந்து பார்த்துக்கோ. ம். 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 எங்கே போறீங்க? எங்கே போகணும்? போங்க, பாப்பா விளாட்றாங்க, போய் விளாடு, நீ போய் விளாடு. மியா என்னம்மா? சரி. மடியில் ஏறணும். மடியில் ஏறாட்டம் உனக்கு தூக்கம் வராது. போ, அவங்களோட விளையாடு போ. பைரவன் பார்க்குறான் என்ன பண்ணுறாங்க அக்கா, எப்போ பார்த்தாலும் பூனைகளை வச்சு. நீங்கள் அப்படியே பாருங்கள், ஃபோக்கஸ் பண்ணுங்க. கேளுங்க, என் கையில் ஏறிட்டு வரான். இவனை தூக்கணுமா கொஞ்சணுமா, இதான் இவனுடைய வேலை. ம். இவங்களை பாருங்க, சண்டை, ஒரே சண்டை. அவங்களுக்கு வந்து டைம் ஆச்சு, ஸோ கிளம்பியாச்சு. அடுத்த வீட்டுக்கு போகலான்னு பிளான் போடுறாங்களா, இல்லை தூக்கம் வருதுன்னு படுக்க போகிறாங்களான்னு தெரில. குட்டி முருகா. பைரவனுக்கும் சவுண்டு கேட்டக்கூடாது. பைரவனுக்கும் பப்பிக்கும் ஒரு சவுண்டு கேட்டாலும் குலைச்சிக்கிட்டே இருப்பாங்க. வெளியில் வண்டி போகக்கூடாது, கார் போகக்கூடாது, எது பண்ணாலுமே இதே சத்தம் தான். இவங்களுக்கு கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு ரெண்டு பூனைக்கும். அவங்கள பாருங்க, அங்கே ஏறிக்கிட்டு இருக்கிறது. இப்போ அந்த கதவை திறந்து விட சொல்லுங்கப்பா. மியா தெரியுதா பாருங்க, எப்படி ஏறுறாங்க பாருங்க. அவங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. அவங்க அம்மாட்ட போகணும், இல்லை அவங்க பாப்பா ஒருத்தி அங்கே இருக்கா அந்த ரூமில். ஸோ அங்கே போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. என்னம்மா வஸ் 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 குட்டி முருகா, குட்டி முருகா, இங்கே வாமா, வா இங்கே வா, மடிச்சிடலாம், இங்கே வாமா. எப்படி அழகா பாருங்க, சேரில் கையை வச்சுட்டு உட்காந்துட்டு ஃபோட்டோ எடுக்கணும்னா நல்லா போஸ்ட் கொடுப்பாங்க கழுதை. என்னம்மா இங்கே வாம்மா, கீழே இறங்குமா. மேலே போகணுமாங்க அந்த ரூமுக்கு. இவங்க பாருங்க, தேமையான்னு இருக்கிற பிள்ளைய பாருங்க. பாப்பா படுத்துட்டு அது மேலே நீ படுத்துருக்கியா பாப்பா? ம் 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 இறங்குது. மியா வஸ் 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 ருசி குட்டி, குட்டி முருகா இங்கே பாரு, அக்கா பாருடா. எங்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்கிறது, சுற்றிக்கிட்டே இருக்கிறது. இவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு. பைரவா பார்த்துட்டே இருக்கான், அந்த குட்டி பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்குறான். என்னடா பப்பி, பப்பினே வருது. பப்பி அந்த வீட்டில் இருக்கான், பைரவன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் எங்கள் செல்லங்களை வந்து வீடியோவில் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். மியா, பைரவா பாய் சொல்லு, பாய் பாய் சொல்டா. கண்ணை முழிச்சு பார்க்கறது பாரு. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன?